இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் ஐயா. 27/2/2025 முதல் 13/4/2025 46 நாட்கள் பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். அவங்களோட கிரகங்களும் செயல்பட போது. ஒருத்தர் நீச்சகதி பெறுப்பார், நம்மளுக்கு 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி என்று சொல்கிற மாதிரி நம்ம பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த நம்ம பூர்வீக சொத்து வாங்கினாலும் வாங்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும். இல்லை இது வரைக்கும் விற்க முடியல ஐயா, நான் விற்கணும்னு நினச்சிருக்கேன், அந்த இடத்த விற்கணும், அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் எதனா நடக்குமா நடக்காதா, எனக்கு கடன் சுமை அதிகமாக இருக்குது, அதுலேருந்து நான் வெளியே வருவேனா வரமாட்டேனா, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது சார். நல்லதை நடக்கிறதுக்கு நினைக்க மாட்டாங்க யாரும். அவங்கள என்னடா நம்மளுக்கு இவ்வளோ தூரம் செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க நன்றியை நினைக்க மாட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனையால் தான் அவங்க மனசெல்லாம் கல்லாக போயிடுச்சு. அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற நாட்களாக அந்த 46 நாட்கள் ராகு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன், ஏன்னா 11ஆம் அதிபதி அல்லவா, நம்ம ராசிநாதனே அவரே தான் 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும், அதுவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் இந்த காலம் உகந்த காலமாக மாறப்போகுது. நம்மளுக்கு நம் மனசில் இருந்து வந்த பாரமான விஷயங்கள், மாயை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, நோயால் உடலால் ஏற்பட்டு வந்த நோய் தன்மை, நிறைய பேருக்கு அந்த நீர் சார்ந்த பிரச்சனையெல்லாம் ஏற்பட்டு அதெல்லாம் விடுதலை பெறப்போகுது. எப்படின்னே தெரியல. இந்த 1.5 வருஷமாக நிறைய பிரச்சனையை அவங்க சந்திச்சுட்டாங்க. எப்படி தான் நீர் கொத்துச்சுனே தெரியாது. கிட்னி சார்ந்த ப்ராப்ளம் வந்திருக்கும். இந்த மாதிரி தொந்தரவான விஷயம்லாம் இப்போ விடுதலை பெற்று வெளியே போக போகுது. இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சுக்கிர பெயர்ச்சி 27/2/2025 முதல் 13/4, அதாவது 13/4/2025 வரைக்கும் நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சி மிகவும் சிறப்பினை தரக்கூடிய பெயர்ச்சியாக இருக்க போது. காரணம், இந்த சுக்கிரனோடு சேரக்கூடிய கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்க்கும்போது ராகு, சுக்கிரன், புதன், சூரியன் இந்த 4 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒரே ராசி கட்டத்தில் அமர்ந்திருந்து பலாபலன் கிடைக்க போது ஒரு 46 நாட்கள் மிகைப்படுத்த முடியாத நாட்களாக இருக்க போது. சிறப்பினை தரக்கூடிய காலபுருஷ தத்துவுக்கு 12ஆம் இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடத்துல இந்த 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, இந்த எப்படி சொல்றதுன்னா ஹையஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். கிரகங்கள் உச்சமடையக்கூடிய காலத்திலையும் பகவான் சூரிய பகவான் உச்சத்துக்கு ஒருபடி குறைவாகவும், புதன் பகவான் ஒருபடி, அதாவது நீச்சகதியில் இருந்து நீச்சகதியிலிருந்து நீச்சம் வங்கரகதியில் நிவர்த்தி அடைஞ்சு திருப்பியும் நீச்சகதிக்கு செல்லக்கூடிய நாட்களாக இந்த 46 நாட்கள் இருக்கப்படுறது. நம் வாழ்வில இந்த 46 நாட்கள் சுக்கிரனோடு ராகு, ராகுவோட சுக்கிரன், சூரியன், புதன் என்று சொல்லக்கூடிய 4 கிரகங்களின் கூட்டமைப்பால் ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலம் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
ஏன்னா அதுவும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல காலபுருஷ தத்துவத்தில் நடக்குது. மிகவும் சிறப்பினை தரக்கூடிய நாட்களாகவும் எண்ணங்களாகவும் உண்டாகும். இந்த நேரத்தில் ரொம்ப சுப நிகழ்ச்சிகள் நடக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது என்று பார்க்கலாம் விரிவாக. துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரனோடு இணையக்கூடிய 4 கிரகங்களின் கூட்டமைப்பு, மொத்தமே 4 கிரகங்கள். அதுவும் எத்தனாம் இடத்துல? 6ஆம் இடத்துல இணைய போகிறாங்க. ராகு பிளஸ் சூரியன் பிளஸ் புதன் நீச்சபதி பெறும் புதன், சுக்கிரன் உச்சம் பெற்று காணப்பட்டு பரிவர்த்தனை யோகம் பெறுவது, ஆட்சிக்கு இணையான பலாபலம். இந்த நேரத்தில் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும்? இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும் ஐயா. 27/2/2025 முதல் 13/4/2025 46 நாட்கள் பகவான் அங்கே தான் இருக்க போகிறார். அவங்களோட கிரகங்களும் செயல்பட போது. ஒருத்தர் நீச்சகதி பெறுப்பார், நம்மளுக்கு 12ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி என்று சொல்கிற மாதிரி நம்ம பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த நம்ம பூர்வீக சொத்து வாங்கினாலும் வாங்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும். இல்லை இது வரைக்கும் விற்க முடியல ஐயா, நான் விற்கணும்னு நினச்சிருக்கேன், அந்த இடத்த விற்கணும், அந்த மாதிரி சார்ந்த விஷயங்கள் எதனா நடக்குமா நடக்காதா, எனக்கு கடன் சுமை அதிகமாக இருக்குது, அதுலேருந்து நான் வெளியே வருவேனா வரமாட்டேனா, இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கின்ற காலமாக இந்த காலம் இருக்க போகுது சார். 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பரிவர்த்தனை யோகம் பெறார். கடனால் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கெல்லாம் இது ஒரு மாற்றத்தை தருகின்ற காலமாக வரப்போகுது. நம்மளுக்கு கடன் வாங்கிட்டேன், அதை எதுவும் செயல்படுத்த முடியல, என்னதான் பண்ணுறது, பேங்க்கில் லோனுக்காக போட்டிருந்தா அது கிடைக்கல, இந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு தேடி வரும். பத்திரப்பதிவு, நாம் ஏதோ ஒரு கடனாவது வாங்கியாவது அந்த இடத்த நம்ம குழந்தைகளுக்காக சேல்ஸ் பண்ணணும், நம்மளுக்கு பேரில் அவங்க பேரில் எழுதணும். ஒன்று விற்கிற மாதிரி பொசிஷனும் மாறும் ஒரு ஆளுக்கு. ஏன்னா தேய்பிறை வளர்பிறை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் பார்க்கும்போது ஒருத்தர் வாங்கிறதுக்கான பாக்கியம் பெறுவாங்க, ஒருத்தர் விற்கிறதுக்கான பாக்கியம் பெறுவார். ரெண்டு அமைப்பு துளாராசியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அவரே தான் 12ஆம் அதிபதி, அவரே தான் 9ஆம் அதிபதியாக வர்றார். அதனால தான் இந்த மாற்று கருத்தா வேறு எல்லாருக்கும் அது மாதிரி சொல்ல முடியாது. புதன் கிரகம் அங்கே நீச்சகதி பெற்று நீச்ச பங்கம், அதாவது நீச்சத்துக்கு வக்கரமாகி வக்கர நிவர்த்தி அடைந்து திருப்பி அங்கே போயிடுவார். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை அனுபவிச்சிருந்தாங்க, பேப்பர் ஒர்க்கு சரியில்லை, அதெல்லாம் எதுவுமே சரியான முறையில் வரல, சேல்ஸ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் துளாராசிக்காரங்களுக்கு வேலையில் நிறைய பிரச்சனை சுவாமி, ரொம்ப கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்கேன், இதெல்லாம் மாறுமா? மாறும், கண்டிப்பாக மாறும். 46 நாட்கள் நிறைய மாற்றங்களை தெரிவிக்கின்ற காலம் வரப்போதையா. இது வரைக்கும் சரியான மாற்றம் கிடைக்கலன்னா அந்த 46 நாட்களுக்கு கண்டிப்பாக துளாராசிக்கு மாற்றத்தை கொடுக்கும். முழுமதி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய முகமெல்லாம் மாறப்போகுது. மனசில் இருந்த கவலையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லப்போகுது. சற்று கலக்கத்தோடு வாழுகின்ற காலமாகவும் இருக்கும். ஒரு 15 நாட்கள் இந்த நீச்சகதி பெறுந்த, அதாவது 5 நாட்கள் வந்து அந்த பகவான் வந்து நீச்சகதிக்கு வந்துடுவார், புதன் பகவான். அப்பொழுதெல்லாம் கொஞ்சம் கடுமையான தாக்கத்தை கொடுக்கும்.
அப்புறம் தான் நீச்ச பங்கமே அடைய முடியும். அது அடைந்த பிறகு தான் ஓரளவுக்கு நல்ல நிலைமையில் வருகின்ற காலத்தை ஏற்படுத்தும். இரவு தூக்கம் என்பது இருக்காது. என்னதான் கவலை இருக்குதுன்னே தெரியாது. தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் மண்டியில் போட்டு பிச்சுக்கிற மாதிரி இருக்கும். பொறுமையோடும் நிதானத்தோடும் நாம் செயல்பட வேண்டிய காலமாகவும் இந்த காலத்தை கொடுத்துருக்காரு ஐயா. வெளியூர் பயணங்கள் பயங்கரமாக சுற்றுற மாதிரியே இருக்கும். 46 நாளுக்குள்ளே எவ்வளோ தூரம் போய் வருவீனே தெரியல. ஐயா நான் வெளிநாட்டில் இருக்கிறேன், எனக்கு துன்பமெல்லாம் நீங்குமா? இப்பொழுது தான் நீங்க போகுது ஐயா. அதிர்ஷ்டம் எதனா அடிக்குமா? கண்டிப்பாக அடிக்கும். லாட்டரி சீட்டு வாங்குற ஐயா. ஷேர் மார்க்கெட் விஷயம் மட்டும் விட்டுடுங்க. லாட்டரி கூட எங்கன்னா 1 2 வாங்கிட்டு கூட விட்டுடுங்க. கிடைச்சா கிடைக்கட்டும், இறைவன் கொடுத்த வரப்பிரசாதமாக என்னைக்கும் நம்ம போயிடலாம். திடீர் வாய்ப்புகள் தேடுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் சாமி. நல்லதும் நடக்கும், அலைச்சலும் இருக்கும், ஏற்றத்தையும் கொடுப்பார், இறக்கத்தையும் கொடுப்பார். திடீர் திருமண வாய்ப்புகளையும் தேடி தந்துவார். இந்த நேரத்தில் திடீர் திருமண வாய்ப்புகளும் தேடி வரக்கூடிய காலம், காதல் திருமணங்கள் கைகூடக்கூடிய காலம், எல்லா முயற்சியும் வெற்றி தருகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. நம்மளுக்கு ஒவ்வொரு நேரத்துலையும் நம்மளுக்கு சங்கடத்தெல்லாம் அனுபவிச்சு அனுபவிச்சு நம்மளுக்கு இதயமெல்லாம் கல்லாயிடுச்சு. அந்த சங்கடத்தை தீர்க்கின்ற காலத்தை இறைவன் நம்மளுக்கு மருந்தாக கொடுக்க போறாரு. திருப்பியும் பழைய நிலைமைக்கு ஓட வைக்க போறாரு. போதும், இவங்களை பார்த்து ரஃபாக பார்த்ததெல்லாம் நீங்கள் குழந்தை மாதிரி அவங்கள வச்சு சரியாக பயன்படுத்தினாங்கன்னா உலகத்தை அவங்க நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க அப்படியே வென்றுட்டு வந்துடுவாங்க. துளாராசிக்காரை பொறுத்த வரைக்கும் அவங்களை எவர் ஒருவர் செயன்படுத்தி எல்லாத்தையுமே அழிச்சிருவாங்க. நிறைய பேர் யூஸ் பண்ணி தூக்கி போட்டுருவாங்க. அதுதான் அவங்களால அவங்க சகிப்புத்தன்மை இல்லாமல் போகிறதுக்கான காரணம். நல்லதை நடக்கிறதுக்கு நினைக்க மாட்டாங்க. யாரும் அவங்கள என்னடா நம்மளுக்கு இவ்வளோ தூரம் செஞ்சுட்டாங்களேன்னு சொல்லிட்டு அவங்க நன்றியை நினைக்க மாட்டாங்க. அந்த ஒரு பிரச்சனையால் தான் அவங்க மனசெல்லாம் கல்லாக போயிடுச்சு. அந்த தாக்கத்திலிருந்து விடுதலை பெறுகின்ற நாட்களாக அந்த 46 நாட்கள் ராகு ப்ளஸ் சுக்கிரன் ப்ளஸ் சூரியன், ஏன்னா 11ஆம் அதிபதி அல்லவா, நம்ம ராசிநாதனே அவரே தான் 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரும், அதுவும் பரிவர்த்தனை யோகம் பெறுவதும் இந்த காலம் உகந்த காலமாக மாறப்போகுது. நம்மளுக்கு ஆட்சிக்கு இணையான பலாபலம், கடனாக இருக்கட்டும், லோனுக்காக நான் காத்துட்ருக்கையா, எதனா கிடைக்குன்னா கண்டிப்பாக இந்த முறை பேப்பர் ஒர்க்லாம் மூவ் ஆகும், கவலைப்படாதீங்க. எதனா கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதனா இருக்குது ரொம்ப நாளாக நீடிச்சிட்ருக்குன்னா அந்த கேஸுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கின்ற காலமாகவும் இருக்கும். எனக்கு வாழ்க்கையில் சரியான துணையே இல்லை சுவாமி, நான் துணை இல்லாமல் வாழ்ந்துட்டுருக்கேன், குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கேன்னா அந்த குடும்பத்திலேருந்து ரிலீஃபில் ஆகி வர்றதுக்கான அமைப்பு இந்த நேரம் தான்.
ஒரு குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைக்கான விடி வெள்ளி கொடுக்க போகுது. துளாராசிக்கு விடிவு காலம் வந்துவிட்டது என்று சொன்னால் இந்த நாட்களை எண்ணிக்கொள்ளுங்கள் உங்கள் வாழ்க்கையில. இந்த ஜோசிகார் சொன்னார், அந்த சாமியார் சொன்னார்ப்பா, 46 நாட்களுக்குள்ள நிறைய மாற்றங்கள் கிடைக்க நீங்களே பாருங்க அப்படின்னு சொன்னார். அந்த டைமிங் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து ஒரு சாப்டர்லேருந்து இன்னொரு சாப்டருக்கு வெளியே மாற்றங்கள், வெளியாடு மாற்றங்கள். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை அனுப்பிச்சிட்டேன். நம்ம வாழ்க்கை துணையும் நம்ம கூட இருக்கிறவங்களும் சரியில்லை, நம்ம கணவர் சரியில்லை, நம்ம கூட பிறந்தவங்க சரியில்லை, எல்லாருமே நம்மளை பயன்படுத்துகிறாங்களே கண்டி நம்மளை யாரும் எதிர்பார்ப்பதில்லை அப்படின்ற எண்ணமெல்லாம் இந்த நேரத்தில் துளாராசிக்காரங்களுக்கு ஆழ்ந்த மனதில் சிந்தனையாகி அப்பப்போ அழுதுட்டு இருப்பாங்க. கடன் சுமையோ நோய் சுமையோ எதனாக இருந்தால் அதிலிருந்து விடுபட்டு வெளிவரக்கூடிய காலம். உள்ளத்தில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறப்போது. வேலையில் புதிய மாற்றத்தை, ஒரு யுகத்தை, அந்த யுக்கியை நீங்கள் பயன்படுத்த போகிறீங்க. பருவநிலை எப்படி மாறுதோ மனுஷனும் அப்படி தான் மாறுறான். காலத்திற்கேற்றால் போல் தான் மனுஷனும் மாறி ஆகணும், வேறு வழி கிடையாது. அது யாரானா இருக்கட்டும். வெய்ய நாளில் போர் வைத்து போடணும் போலையா, குளிர் நாளில் நம்மளை அப்படியே போட்டுருக்கோம். வெய்ய நாளில் போர்வை எழுத்து போட்டுங்கிறோம் கிடையாது, தூக்கி போட்டு எல்லாத்தையும் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படி தான் நினைப்போம். குளிர் நாளில் இருக்கிற 4 பெட்ஷீட்டுக்கு 5 பெட்ஷீட்டு கம்பளி கம்பளியமாக சேர்த்து போய்த்துப்போம். இதுதான் உலகத்திற்கேற்றாற்போல் நாமும் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். காலம் நம்மளை மாற்றுகின்ற காலம் வருதையா. பொறுமை, நிதானம். இந்த நேரத்தில் நாம் செயல்படுத்த வேண்டியது அந்த முருகர் நாமத்தை. ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா என்ற நாமத்தை கண்டிப்பாக சொல்லணும். அந்த சரவணபவ நாமம் ஒரு நாளைக்கு 108 முறை எழுதிட்டு போங்க. எங்கே சென்றாலும் வெளியே போங்க. இல்லையா கந்த சஷ்டி கவசத்தை படிச்சுட்டு போங்க. துளாராசியான இருக்கட்டும், யாரானா இருக்கட்டும், எந்த நட்சத்திரமான இருக்கட்டும், அவங்களுக்கு உரித்தான அமைப்பு இந்த நேரத்தில் ஏற்பட போகுது. ஒரு அங்கீகாரத்தை வழங்கும். நம்மளுக்குன்னு ஒரு அங்கீகாரம் இல்லாமல் இருந்தால் அந்த அங்கீகாரத்தை இந்த நேரத்தில் பெறப்போகிறோம். வாழ்க்கையில் ஏற்பட்டு வந்த பிரச்சனையான விஷயங்கள் அனைத்தும் கலைந்து செல்லக்கூடிய காலம். நிறைய பிரச்சனை சந்திச்சுட்டுனா அதுலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. இந்த 46 அதாவது 46 நாட்களுக்குள்ளே நிறைய நிறைய பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளியே வந்து ஃப்ரீனஸோடு இருக்கிறதுக்கான அமைப்பெல்லாம் ஏற்பட போகுது. நிறைய மாற்றங்கள் கிடைக்க போதையா நம்மளுக்கு. உண்மையாகவே சொல்கிறேன். நிறைய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, செய்யாத குற்றத்துக்கு தண்டனை, இதெல்லாம் டிஃபால்ட் ஆனவங்க, சஸ்பெண்ட் ஆனவங்க தான். துளாராசிக்காரங்களுக்கு சொல்கிற ஒரே வார்த்தை, காவல்துறையில் ஒர்க் பண்ணிட்டு சஸ்பெண்ட் ஆனவங்க எல்லாருக்கும், இல்லைங்க நான் எதுவுமே பண்ணலை, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மீடியாவில் எடுத்து விட்டு என்னை பெரிய பிரச்சனை ஆக்கிட்டாங்க. அவை எல்லாம் மாற்றி அமைத்து திருப்பி அந்த போஸ்டிங்கில் உட்கார வைக்க போகிறார். நம்மளுக்கு ஐயா பொதுநலத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, பொதுப்பணித்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க, நம்ம டாக்டர் நர்ஸ் எல்லாமே சொல்கிறோம், டிரைவர் முதல் கொண்டே சொல்கிறோம். மக்கள் பணி செய்து கொண்டு இருக்கிறவங்க, அரசியல்வாதி ஆகட்டும், அரசியல் தொடர்பில் இருக்கிறவங்க, பெரிய IAS IPS ஆகட்டும், உங்களுக்கான காலம் என்று சொன்னால் இந்த காலத்தின் நிறைய மாற்றங்களை கொடுக்கும். பருவநிலை மாறுற மாதிரி நம்மளுக்கான மாற்றம். உணவு சார்ந்த விஷயத்தில் சற்று அக்கறை எடுத்துங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க அந்த வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா சஷ்டி கவசத்தை பாடி வாருங்கள். நம் வாழ்வில் அந்த முருகப்பெருமான் எல்லா வவ்வினையும் நீக்கி நல்ல ஒரு மாற்றத்தை தருகின்ற காலமாக அமைப்பார். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.